tvk கட்சி தலைவர் விஜய் அவர்கள் வந்து பதிமூன்றாம் தேதி திருச்சி, Ariyalur, பெரம்பலூர் இந்த மூன்று இடத்துக்குமே கேம்பெயின் பண்ண போறதா ஆல்ரெடி ஒரு அறிவிப்பு வெளியிட்டு அதுக்கான போலீஸ் அனுமதி வாங்கி ஆஹ் பதிமூன்று பதிமூணாம் தேதி கேம்பெயினும் வர தொடங்கினாரு. அந்த நிகழ்வுல மக்கள் கூட்டம் தன்னெழுச்சியா எப்படி எழுந்தாங்க, அவர் ஆளுங்கட்சியை எந்த மாதிரி சாடினாரு, இதற்கு என்னென்ன எதிர்ப்பு வினைகள் அவருக்கு வந்தது, இந்த கேம்பெயின் வந்து அவர் சக்சஸா முடிஞ்சதா இல்லையா அப்படிங்கிற டீட்டெயிலை வாங்க பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை எல்லாமே அறிவிச்சு இவங்க தான் எங்களுக்கு வழிகாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் எல்லாரையும் முன்னிறுத்தி இந்த காம்பெயினை தொடர்றாங்க. இந்த விஷயத்துல தமிழக வெற்றி கழகத்துக்கு சில கட்சிகள் ஆதரவாகவும் பல கட்சிகள் எதிர்ப்பாகவும் இருந்துகிட்டே வராங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, விஜய் அவர்களுடைய செல்வாக்கு போக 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 கொஞ்சம் கூடிக்கிட்டே இருக்கு. நம்ம ஒரு டேட்டா வந்து எல்லாரும் அதாவது ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது முடியாத பவரால அப்படின்னு சொல்லுவோம். போக போக ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ண பண்ண அவருடைய வளர்ச்சி வந்து அடையிற மாதிரி தான் ஒரு தோற்றத்தை கிரியேட் பண்றாங்க. ஆனா அரசியலை தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இது வாக்கு அரசியல் வந்ததுனால ஒவ்வொரு வெற்றி தான் முக்கியம். அப்படிங்கும் பொழுது இது மாதிரி பண்றது ரொம்ப அவசியமானது. ஸ்லோ ஸ்டார்ட்னு சொல்லுவாங்க, அப்படிதான் அவர் வந்துகிட்டு இருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமா எலிவேட் ஆகி வர மாதிரி தான் அவருடைய பிளானே பக்கவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லுவாரு. ஆஹ் புஸ்ஸி ஆனந்த் கூட ஒரு விஷயத்துல சொல்லுவாரு, எங்களுக்கு இவளை இவரை வந்து வெளியே கூட்டு வர பெரிய பெரிய விஷயம் கிடையாது, ஆனா இவரை இழுத்துட்டு வந்து இழுத்துட்டு போறதுதான் பெரிய கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதை வந்து இப்ப திருச்சி கேம்பெயின் வந்தப்போ அதை எல்லாரும் உணர்ந்திருப்பாங்க. ஏன்னா ஆக்சுவலா அவர் வந்து வந்து அந்த மக்களிடையே அவரே மாட்டிக்கிற மாதிரி ஒரு சூழல்ல வந்து உருவாகுது. இதுக்கு போலீஸ் வந்து இருபத்தி மூணு நிபந்தனைகள் கொடுத்தாங்க. இந்த இருபத்தி மூணு நிபந்தனைகளுமே தமிழக வெற்றி கழகம் ஃபாலோ பண்ணல அப்படிங்கிற மாதிரி போலீஸ் தரப்புலையும், தமிழக வெற்றி கழகத்துல இருந்து போலீஸ் வந்து உங்களை மக்களை எப்படி உள்ள விட்டாங்க, ஏன் தன்னெழுச்சியா வந்த மக்களை நீங்க ஏன் ஃபர்ஸ்ட் கட்டுப்படுத்தல, அப்புறம் ஏன் அனுமதிச்சீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் தமிழக வெற்றி கழகத்துல இருந்து குற்றம் சொல்றாங்க. திருச்சி மரக்கடைங்கிற பகுதியில வந்து அவரோட கேம்பெயின் வந்து பேசுறதுக்கான ரெடி பண்ணாங்க. திருச்சி மரக்கடை ஏர்போர்ட்ல இருந்து திருச்சி மரக்கடை வர்ற பகுதிக்கே அஞ்சு மணி நேரம் தேவைப்படுது. ஆனா ஆறு மணி நிமிஷத்துல வர்ற பகுதிக்கு அஞ்சு மணி நேரம் தேவைப்படுது. அந்த அளவுக்கு தேர் ஊர்வலம் மாதிரி அந்த பஸ் நடந்து வருது. ஏன்னா எல்லாருமே மக்கள் கூட்டம் பஸ்ஸை சுத்தி இருக்காங்க, அது வேகமா ஓட்ட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த கூட்டத்தை நிறைய அரசியல் கட்சிகள் பார்த்து இதற்கு எதிர்வினைகளும் அப்பவே ஆட்டுனாங்க. இது வந்து ஒரு இது எப்படி சொல்றது, சில எத்தரிச்சல பேசுற சொல்லலாம், சில விஷயங்களை வந்து வேற மாதிரியும் சாடினாங்க. ஆனா இதுக்கு போன மாநாடு நடக்கும் பொழுதும் ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஆஹ் சீமான் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொன்னாரு, இங்க யாருக்குமே வேலை வெட்டி இல்லைங்கிறத காட்டுது இந்த கூட்டம் அப்படின்னாரு. நேத்து அந்த கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஆனா அது வந்து கொள்கையற்ற கூட்டம் நாங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்போ யாரை சொல்றாங்கன்னு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். இது மாதிரி அவரு விஜய்க்கு பேசுறது வந்து அது ஆக்சுவலா நல்லது. ஆனா அது வந்து அவரை கொஞ்சம் தவிர்த்துட்டும் போக முடியாது, பேசாமலும் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைக்கு அவர் வந்து வந்துட்டார். ஏன்னா அவரை இப்ப வந்து vijay வந்து சீமானை வந்து தவிர்த்துட்டு போகலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா முதலமைச்சர் அவர்கள் vijay அவர்கள் வந்து தவிர்த்துட்டு போக முடியாது. அந்த இடத்துக்கு vijay அவர்கள் வந்திருக்காரு. அப்படிதான் நம்ம இதை பார்க்க வேண்டியது இருக்கு. ஓகே, திருச்சி வந்துட்டாரு, மரக்கடை பகுதிக்கு வந்துட்டாரு. அவர் பேச ஆரம்பிச்சதுமே மைக் வந்து பிரச்சனை. ரெண்டு ஒரு ஸ்டார்ட் பண்ணாரு, ஒரு நிமிஷம் பேசினாரு, அப்புறம் ஃபுல்லா ஆஃப் ஆயிடுச்சு. இது வந்து என்னன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு அதிகாரத்தை நோக்கி நம்ம முன்னேறும் போது சில பிரச்சனைகள் வர செய்யும். ஆனா அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கிறது தான் இருக்கு. அவர் வந்து சிறப்பாகவே ஹேண்டில் பண்றாருன்னு தான் சொல்ல சொல்லணும் அதை. ஏன்னா மைக்கு வந்து சரியில்லை அப்படிங்கும்பொழுது இருக்கிற அந்த அங்க உள்ள மைக்கை வச்சு பேசி முடிச்சாரு. ஆனா அது வந்து எல்லாமே அங்க உள்ள மக்களுக்கு நார்மலா கேட்டிருக்கோம், தூரமா உள்ள மக்களுக்கு யாரும் கேட்டிருக்காது. அப்படிங்கிற இருக்கும்பொழுது செய்திகள் மூலமா அது என்னென்ன பேசினாரு அப்படிங்கிற விஷயம் இது வந்துச்சு. ஆஹ் திருச்சியில் உள்ள அமைச்சர்கள் மேல குற்றம் சொன்னாரு, டிஎம்கே அரசாங்கத்து மேல நிறைய விஷயங்கள் செய்யணும்னு சொன்னீங்க, இந்த விஷயம் ஏன் செய்யலைன்னு சொல்லி அதுக்கு மேனிஃபெஸ்டோவை மென்ஷன் பண்ணி இந்தந்த விஷயங்கள் ஏன் செய்யல அப்படின்னு சொல்லி அட்ரஸ் பண்ணாரு. இது வந்து எல்லாரும் எல்லா ஊடகவியலாளருமே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, vijay அவர்கள் ஏன் பத்தொன்பதோ எல்லாமே பேசுறாரு, ஏன் குறிப்பிட்டு எதுவுமே பேச மாட்டாரு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு அந்த திருச்சி கேம்பெயின்ல வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காருன்னு நம்ம சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையுமே அட்ரஸ் பண்ணி இந்த விஷயம் நடக்குது, இதெல்லாம் ஏன் செய்யல, இந்த விஷயம் நடக்குது, இதெல்லாம் ஏன் செய்யலைன்னு சொல்லி பக்காவாவே பயன் பண்ணியே சொன்னாரு. முக்கியமா கிட்னி திருட்டு, ரெண்டாவது மணல் கொள்ளை, இந்த விஷயங்கள் மட்டும் எல்லாமே சொல்லிட்டு வந்தாரு. இப்ப திருச்சி போகும் பொழுது அங்க போயிட்டு திருச்சியில இருக்க அமைச்சர்கள் ஆஹ் அங்க உள்ளவங்க வந்து இருக்கிறதுலயே எப்படி சொல்றது, வறுமையான, வறுமைன்னு சொல்ல முடியாது, வறட்சியான ஏரியால வந்து திருச்சி ஒண்ணு. ஆனா இதை வந்து முன்னேற்றத்துக்கு என்ன பண்ணிருக்காங்க இங்க உள்ள அமைச்சர்கள் அப்படிங்கிற மாதிரி குற்றம் சொல்லிட்டு அங்க உள்ள சில பிரச்சனைகளையும் அதுல கையில் எடுத்து பேசினாரு. இதுதான் ஆக்சுவலா மக்களுக்கு கொண்டு போய் சேரும். ஏன்னா அங்க ஒரு லட்சம் பேர் இருந்தாலுமே இப்போ இந்த விஷயங்கள்லாம் பாக்குறாங்க, இந்த விஷயம் பேசுறாரு, நம்ம ஊர் பிரச்சனையை பேசுறாரு அப்படிங்கிற மைண்ட் செட் வரும். இதுதான் ஃபர்ஸ்டே ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா போக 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 இது டிஎம்கேக்கு எந்த மாதிரியான விளைவு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அப்புறம் பெரம்பலூர் போகும்போது பெரம்பலூர் போகும்போது டைம் வந்து அவருக்கு பன்னெண்டு மணி மேல ஆயிடுச்சு. அதனால அதுக்கு அனுமதி கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால அந்த பெரம்பலூர் பயணத்தை மட்டும் ரத்து பண்ணிட்டு மக்களுக்கு வந்து ஆஹ் வருத்தத்தையும் தெரிவிச்சிருந்தாரு. டோட்டலா மொத்தமா நம்ம இந்த கேம்பெயினை பார்த்தோம்னா எங்க போனாலும் ஒரு சம கூட்டம் வருது. இது வந்து ஒரு நம்ம ஒரு ஐநூறு ரூபா காசு கொடுத்து கூட்டிட்டு வர கூட்டம் கிடையாது. ஆஹ் தன்னெழுச்சியா எழுந்து வர கூட்டம். அப்படி இருக்கும்பொழுது சில பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். ஏன்னா நம்ம ஒரு ஐநூறு ரூபாய், அறுநூறு ரூபாய், இரநூறுபா அமௌண்ட் கொடுத்து கூட்டு வரணும்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து சில இடத்துல ஒரு இருபது முப்பது பேர் வருவாங்க. முப்பது பேர் ஒரு இடத்துல உட்கார வச்சு நீங்க இந்த எந்திரிச்சு போங்க அப்படின்னு சொன்னா அது பக்காவா சொல்றதை கேட்பேன். ஆனா தானா வர்றது வந்து அது அது இன்னமும் அது சரின்னு சொல்லலை. பட் இருந்தாலும் அது கொஞ்சம் டைம் ஆகும் அந்த விஷயங்கள்லாம் மாறுறதுக்கு. இது மாறணும், மாறாம இருந்தாலும் சரி கிடையாது. இந்த விஷயங்கள் எல்லாமே மாறும். ஏன்னா சேர் உடைக்கிறது எல்லாம் குற்றம் சுமத்துறது என்னன்னா சேரை உடைக்கிறது ஒரு ரசிகர்கள் மாதிரியே இருக்காங்க, ஒரு தொண்டர்களா அவங்க இருக்கவே இல்லை. தமிழக வெற்றி கழகத்துக்கு தொண்டர்களா மாறினா மட்டும் தான் அவங்க ஓட்டு போடுவாங்க, ரசிகர்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு கிடையாது. ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்க, தொண்டர்களும் ஓட்டு போடுவாங்க. ஆனா எல்லா ரசிகர்களும் ஓட்டு போடுவாங்கிறது டவுட் தான். இதை தான் மற்ற எல்லா கட்சியும் சொல்றாங்க. இது மாதிரி நடந்துக்கிறது வந்து எப்படி சரியா இருக்கும்? ரசிகர்கள் கூட்டம் உங்களுக்கு இதுக்கு உங்களுக்கு இப்படிதான் நடந்துப்பாங்க, அப்படிதான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. இப்போ வந்து என்னன்னா மக்கள் வந்து ரொம்ப ஏளனமா பேச ஆரம்பிச்சாங்க எல்லாருமே. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரையும் டிஎம்கே ஏடிஎம்கேக்கு நாம் தமிழர் கட்சி எல்லாருக்கும் ஓட்டு போட்டவங்க தான். ஆனா இப்போ வந்து அவங்க எல்லாருமே மக்களை வந்து ஒரு ஏளனமா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இது விஜய்க்கு சப்போர்ட் போறதுனால. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்க தானே, இப்போ புதுசா யாரும் உங்களுக்கு வந்துடல. அப்படி இருக்கும்பொழுது அது மாதிரி பேச வேண்டிய மக்களை பேச வேண்டிய அவசியமும் அவங்களுக்கு கிடையாது. இது வந்து ஒரு காழ்ப்புணர்வு உணர்வுல பேசுற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். விஜயோட இந்த ஆரம்பம் வந்து ஆஹ் எங்க போய் முடியுது, அவருக்கு எவ்வளவு பெரிய வெற்றியை கொடுக்க போகுது அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மாதிரியான அரசியல் நிகழ்வுகள் மற்றும் வெளிநாட்டு நிகழ்வுகள் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.